ஊழல்வாதிகளின் கைகளில் மட்டுமல்ல, ஒரு ஊழலை எப்படி சட்டப்பூர்வமாக ஆக்க முடியும் என்று சட்டவிரோத கொள்ளையர்கள் மத்தியிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லா மேடைகளிலுமே தமிழிலே திருக்குறளை சொல்லி தப்பும் தவறுமாக நம்முடைய பொதுமறையை உளறி கொட்டிய போட்டு நான் தமிழை மதிக்கிறேன், தமிழ் மொழிதான் உயர்ந்த மொழி என்றெல்லாம் மோடி அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் கடந்த மாதத்திலே நாங்கள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட மாணவர்கள் என்று எட்டு நாட்கள் பட்டினியாக அந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே சென்னையிலே அந்த விளையாட்டரங்கம் அருகிலே எட்டு நாட்கள் பட்டினியாக கிடந்தோம் உண்ணாவிரத போராட்டத்திலே. எதற்காக தெரியுமா? உயர் நீதிமன்றத்திலே தாய்மொழி தமிழிலே வழக்காட வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஒவ்வொரு மேடையிலும் இந்த மோடி தமிழ் மொழிதான் சிறந்த மொழி என்று தமிழை திருக்குறளை பேசுகிறார், தமிழ் மொழியை பேசுகிறார். ஆனால் இங்கே இருக்கின்ற இந்த உயர் நீதிமன்றத்திலே தமிழ் வழக்கு மொழியாக இல்லை. எண்ணி பாருங்கள். இதற்காக கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் எட்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம். ஏற்கனவே இந்த கோரிக்கையை பொறுத்தவரை என்னவென்றால், இரண்டாயிரத்தி ஆறிலேயே நம்முடைய தமிழக அரசாங்கம் சட்டமன்றத்தை கூட்டி சட்டமன்றத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி அதை நீங்கள் சட்டமாக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு இரண்டாயிரத்தி ஆறிலேயே அனுப்பிவிட்டது. இரண்டாயிரத்தி ஆறில் அனுப்பிய அந்த கருத்துரு இங்கிருந்து நம்முடைய அரசாங்கத்தால், தமிழக அரசாங்கத்தால் அனுப்பப்பட்டது. ஒன்றிய அரசாங்கத்தால் அங்கே இதுவரை மத்திய அங்கே இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி சட்டமாக்கினால் போதும், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நேரடியாக உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கு மொழியாக தமிழ் மொழி வழக்காட முடியும். உயர் நீதிமன்றத்திலே வழக்கு மொழியாக தமிழ் மொழி வர வேண்டும் என்பது நம் மொழியிலே வழக்கு நடக்கிறது. அங்கே வழக்கறிஞர் என்ன பேசுகிறார், நீதிபதி என்ன பேசுகிறார் என்ற ஒவ்வொரு வழக்காடிக்கும் அறிய வேண்டிய உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ச்சியாக உயர் நீதிமன்ற வழக்கு மொழி தமிழ் மொழியாக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய ஒரு முகமாகத்தான் கடந்த மாதம் நாங்கள் எட்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். ஆனால் அந்த எட்டு நாட்கள் உண்ணாவிரதத்திலே இந்த மோடி கும்பல் எட்டி கூட பார்க்கல. எண்ணி எண்ணி பாருங்கள். ஆனா மேடைக்கு மேடை தமிழ்ல முணங்குறாரு. நாளைக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க போய் கேஸ் ஓபன் பண்ண, வீட்டுல கேஸ் அடுப்ப ஓபன் பண்ணும்போது உங்களுக்கு ஓட்டு போடுற ஞாபகம் வரணும். நேற்றைக்கு இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுல வர்றதுக்கு முன்னாடி கேஸ் விலை வெறும் நானூறு ரூபா. இன்னைக்கு கேஸ் விலை என்ன? இப்ப கேஸ் விலையை நாங்க ஐம்பது ரூபா குறைக்கிறோம்னு கடந்த மகளிர் தினத்தன்னைக்கு கேஸ் விலைய ஐம்பது ரூபா குறைச்சாரு. என்ன காரணம்? ஏன் குறைக்க முடியாதா?
நூறு ரூபாய் குறைச்சாரு. ஆனா இந்த கேஸ் விலை வெறும் நானூறு ரூபாய்க்கு வித்தது. மானியம் நேரடியா அரசாங்கமே வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் நானூறு ரூபாய்க்கு கொடுத்த அந்த சிலிண்டர் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் அந்த கொடுத்த சிலிண்டர் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய், ஆயிரம் ரூபாய் விற்குது. இதற்கு காரணம் யாரு? ஒன்றிய அரசாங்கம். பெட்ரோல் நூத்தி மூணு ரூபாய், நூத்தி நாலு ரூபாய், நூத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தாறு காசு, எழுபத்தஞ்சு காசு ஒவ்வொரு நாளும் விலை ஏறுது. இந்த பெட்ரோல் இவ்வளவு ரூபாய் விலையேறதுக்கு காரணம் இதை குறைக்க முடியுமா? ஏன் குறைக்க முடியல? இந்த ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம். இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க வர்ற தேர்தல்ல ஓட்டு போடணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நிலைமை தொடர்ச்சியா ஓட்டு போட போகும்போது இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதா, அந்த கட்சிக்கு போடுற ஓட்டு போடுறதா, இந்த ஆளுக்கு ஓட்டு போடுறதா, அந்த ஆளுக்கு ஓட்டு போடுறதான்ற நிலைமை தான் மாறி மாறி நம்மளுடைய ஓட்டு போட்டோம், நம்முடைய வாழ்க்கை நிலையில எந்த மாற்றமும் வரலையே அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். ஆனா ஒரு பக்கம் எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு பாக்குற நிலைமையாதான் இந்த தேர்தல் இருக்கு. எல்லா தேர்தலுமே நம்மளை பொறுத்தவரை இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள் வெற்றியடைகிறார்கள், மக்களாகிய நாம் தோல்வி அடைகிறோம். ஆனால் அதே நேரத்தில் வெற்றி அடைகின்ற அந்த அரசியல் கட்சி இங்க இருக்கிற நமக்குள்ள இந்து முஸ்லிம் விரோதத்தை தூண்டிவிட்டு, இவன் இந்து இவன் முஸ்லிம் என்று விரோதத்தை தூண்டிவிட்டு இன்றைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்கிறது என்றால், இன்றைக்கு வரை பற்றி எரிகிறது மணிப்பூர். மணிப்பூர்ல இருக்கக்கூடிய மாற்று மதத்தை சேர்ந்த கிறிஸ்தவ மக்கள் வீதிகளிலே சூறையாடப்படுகிறார்கள், தேவாலயங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, அங்கே தேவாலயங்களில் எல்லாம் காவி கொடி ஏற்றப்படுகிறது. இந்த மாதிரி நாமளும் சாமி கும்பிடுறோம், நாமளும் இந்துன்னு சொல்லிக்கிறோம். ஆனா என்னைக்காவது எவனையாவது அடிக்கணும்னு நினைச்சிருக்கோமா? இல்ல எந்த கோயிலையாவது சூறாட சூறையாடணும்னு நினைச்சிருக்கோமா? பள்ளிவாசல்ல போய் நோம்பு கஞ்சி வாங்கி குடிக்கிறோம்ல, ஒவ்வொரு கோவில் மாதா கோயில் திருவிழாவுக்கு இங்க இருந்து வேளாங்கண்ணிக்கு போறோம்ல, எப்படி சபரிமலைக்கு மாலை போட்டு போற மாதிரி நாம வேளாங்கண்ணிக்கு போறோம்ல, இங்க இருக்கிற சர்ச்சுக்கு போறோம்ல, நமக்கு எம்மதமும் சம்மதம், எல்லா சாமியும் கும்பிடுறோம். இந்துன்னு சொல்லிக்கிட்டாலும் நாம எல்லா சாமியும் நம்ம கும்பிடுறோம். ஏன்னாக்கா நம்மளுடைய வலி வேதனைக்கு தீர்வு ஒத்தனமா இருக்கிறது அந்த சாமி தான். ஆக சாமி அல்லாவா இருந்தாலும் சரி, கிருஷ்ணன் இயேசுவாக இருந்தாலும் சரி, எங்களை அல்லது அம்மனாக இருந்தாலும் சரி, நம்மை பொறுத்தவரை சாமி நம்மளுடைய வலி வேதனைக்கு ஒரு ஒரு வேதனைக்கு தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது. அந்த இடத்துல இருந்து தான் நாமெல்லாம் சாமி கும்பிடுறோம். நாங்கெல்லாம் கடவுள் மறுப்பாளர்கள். எனக்கு எந்த கடவுளும் இல்லை. எங்களுடைய கட்சியினுடைய அடிப்படையே எங்க கட்சியில உறுப்பினரா சேரும் போதே யாரும் கடவுளை கும்பிட மாட்டோம். ஏன் கடவுள்னா அது ஒரு மருந்தாக இருந்தாலும் அதை காமிச்சு இங்க இருக்கிற ஜக்கி வாசுதேவ் போன்ற மோசமான சாமியார்கள் இந்த மதத்தின் பெயராக தங்களுடைய கார்ப்பரேட் வியாபாரத்தை நிறுவி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மதம் என்ற அந்த அபினியை நாம் உட்கொள்ளக்கூடாது. மதம் என்பது நமக்குள்ள இருக்கிற மாயையை உருவாக்கும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் மதத்தை, எந்த மதத்தையும் சாராதவர்கள், கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள், கம்யூனிஸ்டுகள். ஆனால் இந்த தேர்தலிலே எச்சரிக்கையாக வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், மோடிக்கு எதிராக வாக்களியுங்கள், மோடியை தோல்வியடச் செய்யுங்கள் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அடுத்தபடியாக தோழர் பாரதி.